அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? இறைவார்த்தை நிறைய படிக்கணும், எப்போதும் ஜபத்தில் இருக்கணும். தபம் நம்ம ஆன்ம தபம் இல்லையா மக்களே? அந்த ஆன்ம தபத்தில் இருக்கும்போது ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? இறைவாக்கினர் ஆமோஸ் எழுதிய நூல் அதிகாரம் 9, இறை வார்த்தை 8-10 முடிய. தலைவராகிய ஆண்டவரின் கண்கள் பாவம் செய்யும் அரசை உற்று பார்க்கின்றன. மண்ணுலகில் இராதபடி அதை நான் அழித்து விடுவேன். ஆயினும் யாக்கோப்பின் வீட்டாரை நான் முன்னிற்றும் அழிக்க மாட்டேன் என்கிறார் ஆண்டவர். நான் ஆணை பிறப்பிப்பேன், எல்லா மக்களினங்கள் நடுவிலும் இஸ்ராயல் வீட்டாரை சல்லடையில் தானியத்தை சலிப்பது போல் சலிக்கப் போகிறேன். ஆயினும் கோதுமை மணி ஒன்றும் தரையில் விழாது. தீமை எங்களை அணுகாது, எங்கள் மேல் வராது என்று என் மக்கள் எந்த பாவிகள் கூறுகின்றார்களோ அவர்கள் அனைவரும் வாளால் மடிவார்கள். Praise the Lord. என்ன சொல்றாரு? நம்மளை ஆட்சி செய்கின்றவர்கள், நம்மளை ஆளுகின்ற அதிகாரிகள் எல்லாருக்குமே சொல்றாரு இறைவார்த்தையின் மூலம் இல்லையா? நல்ல அரசுக்கு ஆண்டவர் துணை செய்வார். நல்ல அரசு இல்லை என்றால் ஆண்டவர் அதற்கு எதிராக கிளர்த்தெழுவார் இல்லையா? அதுதான் இறைவார்த்தையில் நமக்கு சொல்லப்படுகிற வார்த்தை. ஆனாலுமே என்ன சொல்றாரு? யாக்கோப்பின் வீட்டாரை முன்னிட்டு நான் முற்றிலும் அழிக்க மாட்டேன். அப்படின்னா யார்? யாக்கோப் வீட்டார்னா யாரு? இறைவனுடைய மக்கள் நாம் தான் மக்களே. அவர் நம்மளைத்தான் முற்றிலும் அழிக்க மாட்டேன் என்று சொல்கிறார். பாவம் செய்தவர்களை சல்லடையில் சலிப்பது போல் சலிக்கிறேன் என்று சொல்கிறார். ஆனால் அதில் ஒரு கோதுமை மணி கூட கீழே விழாது என்கிறார். அந்த கோதுமை மணி யாரு? நாமே. Praise the Lord. ஏனென்றால் நம்மளை கோதுமை மணிக்கு அவர் ஒப்பிடுகிறார். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? என்ன சிறு சிறு குற்றங்கள் செய்யாதவாறு இருக்கணும். செய்த அந்த நேரத்தில் குற்றங்கள் செய்யும்படி வாய்ப்பு ஏற்பட்டுவிட்டால் கோபமோ எரிச்சலோ முறுமுறுப்போ பிறர் தீமை செய்திருந்தும் அதை கண்டுகொள்ளாது போகிறோமா? அந்த நேரங்களில் உடனே நாம் இறைவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆமாண்டவரே, கண்டும் காணாது போல் போனேன், நல்லவர்களுக்கு தீமை நடக்கிறது, அதை எதிர்த்து கேட்க முடியாமல் போனேன் என்று நாம் அப்படியே அவர்கிட்ட சரண்டர் ஆனோம் என்றால் அவர் நம்மளை நிறைவாக வழி நடத்துவார். அது சொல்றார். அது என்ன சொல்றார் பாருங்க, தீமை எங்களை அணுகாது, எங்கள் மேல் வராது என்று என் மக்கள் எந்த பாவிகள் கூறுகின்றார்களோ அவர்கள் அனைவரும் வாளால் மடிவார்கள். என் மக்களுள், அப்ப அவருடைய மக்களும் பாவம் செய்வாங்க, அப்படித்தானே? தீமை செஞ்சா தீங்கு வராதுன்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம ஜாக்கிரதையா இருக்கணுமா இல்லையா? விழிப்பா இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் தப்ப முடியும். இல்லை என்றால் இல்லை, இல்லையா? அப்போ நம்ம எந்த அளவுக்கு நாம் நடக்கிறோம், எப்படி இருக்கிறோம், இதுதான் இறைவனுக்கு தேவை. நாம் அவருக்கு உகந்த வாழ்க்கை வாழும்போது அவருடைய மக்களாகவே நாம் இருந்து கொண்டு வெளியில் நான் இறைவனுடைய மக்கள் என்று சொல்லிக்கொண்டு அவருக்கு எதிராக நாம் தீமை செய்தால் கண்டிப்பாக நமக்கும் ஒரு நாள் மரணம் வரும். அது எப்படி வரும்? வாதைகள் நிறைந்த மரணமாக இருக்கும். அந்த வாதைகள் வேண்டாமே இல்லையா? அப்போ நம்ம சிறு சிறு குற்றங்கள் இருந்தாலும் அதை அனைத்தையும் அவரிடம் பாவப்பொருத்தலாக கேட்டு அனைத்திலிருந்து நாம் விடுதலை பெற்று அவருக்கு உகந்த மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனையோடு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, சின்ன சின்ன காரியங்களை கூட எங்களுக்கு உணர்த்தி அதிலிருந்து வெளியே வரும்படி செய்கிறீர் ஆண்டவரே. அதற்கு கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இந்த நிலையில் நாங்கள் எப்பொழுதும் உம்மோடு இணைந்து நடக்கும்படி, இப்பொழுது இருக்கின்ற நிலையே நிறைவான நிலை என்று நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. இந்த நிலையிலே நாங்கள் எப்பொழுதும் உம்மோடு இணைந்து நடந்து நீர் சொல்கின்ற வார்த்தைகளும் நீர் எங்களுக்கு செவிசாய்த்து அந்த வார்த்தைகளை நாங்கள் கேட்டு உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் செவிசாய்த்து அதன்படி நீர் எங்களை செயல்படுத்த வேண்டும் என்று உம்முடைய கேட்கிறோம் ஆண்டவரே. எங்கள் மன்றாட்டை கேட்டு எங்களுக்கு நிறைவாக நீர் வாழ்வளிக்க போகிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி உங்களுடைய இரக்கத்துக்குள் எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.